வணக்கம். ஒரு 2-3 நாளைக்கு முடி சன் நியூஸ் தொலைக்காட்சியில் ஒரு விவாதம், நீட் தொடர்பான விவாதம். அதில் திமுகவின் சார்பாக ராஜீவ்காந்தியும் அதிமுகவின் சார்பாக பாபு முருகவேலும் பங்கேற்றாங்க. ராஜீவ்காந்தி பேசுகிறப்ப வழக்கம் போல எவ்வளவு உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்டி விட்டாப்புல. பாபு முருகவேல் பேசுகிறப்ப திமுக நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம், சூடு சொரணை இருந்தால் ரத்து பண்ண முடியும் அப்படிலாம் பேசுனாங்க. இன்னைக்கு சூடு இல்லை, சொரணை இல்லை, திமுக பிண அரசியல் பண்ணுச்சு அப்படின்னு சகட்டு மேனைக்கு அவரும் பேசிவிட, ராஜீவ்காந்தி அதை சமாளிக்க முடியாம அவரும் கத்தி கூப்பாடு போட மாறி மாறி கத்தி அதை லாவணி கச்சேரியா மாற்றி எடுத்துட்டாங்க. இதுல அடிப்படையில நீட் தேர்வை யாரு கொண்டு வந்ததுன்னா 2010ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, அதாவது காங்கிரஸ் அரசு கொண்டு வருது. அந்த அரசுல திமுகவும் அங்க வைக்குது. அன்னைக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் குலாம் நபி ஆசாத், அவருக்கு வந்து இணையமைச்சராக இருந்தவர் காந்தி செல்வன், திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன். அந்த காந்தி செல்வன் தான் நீட் தேர்வு தொடர்பான மசோதாவை வந்து 2010 வந்து கொண்டு வர்றார். அந்த நீட் தேர்வு குறித்தான வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. 2013ஆம் ஆண்டு 3 நீதிபதி கொண்ட அமர்வு, அதாவது நீதியரசர் அல்தாமஸ் கபீர், விக்ரமஜித், அப்புறம் வந்து அனில் தவே அப்படிங்கிற 3 நீதிபதி. இந்த 3 நீதிபதியில அல்தாமஸ் கபீரும் விக்ரமஜித்தும் இந்த நீட் தேர்வு முறைங்கிறது அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அனில் தவே மட்டும் மாறுபடுறார். அப்ப 3 நீதிபதி கொண்ட அமர்வுல 2 பேரும் மாறுபடுறதால அந்த பெரும்பான்மை 2 நீதிபதிகளின் தீர்ப்பே தீர்ப்பா கொடுக்கப்படுது. நீட் தேர்வு இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு தீர்ப்பு வந்து அன்னைக்கு வந்து நீட் தேர்வு இல்லைன்னு ஆகுது. அதுக்கும் பிறகு அதை மேல்முறையீடு பண்ணுது யாருன்னா அதே காங்கிரஸ் அரசு மறுசீராய்வு மனு போடுது. அந்த மறுசீராய்வு மனுல வந்து யார் வந்து நீட் தேர்வை வந்து முதல்ல ஆதரிச்சு அந்த 3 நீதிபதி கொண்ட அமர்வுல ஆதரிச்சாரோ அவர் தலைமையிலான அமர்வுக்கு போகுது. அனில் தவே தலைமையிலான அமர்வுக்கு போகுது. அந்த அனில் தவே வந்து அதை அனுமதிச்சு விட்டுறாரு, முந்தைய தீர்ப்புக்கு மாறாக அனுமதிச்சு விட்டுறாரு. இப்படி காங்கிரஸ் அரசு வந்து கொண்டு வருது, அவன் கொண்டு வர்றாங்க. அதுக்கு சட்டத்தின்படி தடை விழுந்தோடனே அந்த சட்டத்தின்படியான தடையை விலக்கி விட்டு நீட் தேர்வை வந்து பிரசவம் பார்த்தது வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. பாஜக வந்து அதை நல்லா ஊட்டி வளர்த்து அதை இன்னைக்கு பெரிய ஆளா மாத்தி விட்டுருச்சு. இதுல அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார் கூட நீட் தேர்வை எதிர்த்தாங்க. இது மாநில உரிமைகளை வந்து காவு வாங்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்த்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகங்கிறது சரணாகதி அடைஞ்சிருச்சு.
சரணாகதி அடைஞ்சது விளைவாக இங்க அனிதா உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் மருத்துவ கனவு பொசுங்கி கடைசியில தானேயே பொசுங்கிட்டு செத்து போனாங்க. அனிதாவோட மரணம் ஏற்படுத்திய தாக்கத்தையும் அதிர்வையும் சோகத்தையும் யாராலும் மறக்க முடியாது. அனிதாங்கிற பேரை கேட்டா அந்த தங்கை, மருத்துவ தங்கை தான் நினைவுக்கு வருவா. அந்த அளவுக்கு tamilnadu முழுக்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு கோர சம்பவம்னு சொல்லலாம். வாழ வேண்டிய வயதுல அந்த பிள்ளை வந்து கருகி செத்து போனான். அந்த அனிதாவோட இறப்புக்கு போறப்ப அண்ணன் seeman அவர்கள் போனாங்க. போறப்ப நானெல்லாம் போனேன். அப்ப போய் ஒவ்வொருத்தரா போய் அந்த உடம்புக்கு வந்து மாலை போட்டு நினைவஞ்சலி செலுத்தணும். அந்த கிட்ட அந்த நொடி அவரோட உடலை நொறுங்குற சமயத்துல வந்து நம்மளை அறியாம ஒரு ஒரு அழுகை வந்துருச்சு. அழுகை வந்து அழுதுகிட்டே தான் இது பண்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி அனிதாவோட மரணம் ஏற்படுத்திய தாக்கத்தை நம்மளால மறுக்க முடியாது. அதுல வந்து அதிமுக செஞ்சது பச்சை துரோகம், பச்சை துரோகம். அதாவது இவங்க தீர்மானம் இயற்றி அனுப்பி வச்சும், நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி தீர்மானம் இயற்றி அனுப்பி வச்சும் அதை வந்து பாஜக வந்து மறுத்துருச்சு. மறுத்த செய்தியை வெளில சொல்லாம காலம் கெடுத்துச்சு அதிமுக அரசு. அதிமுக பண்ணது பச்சை துரோகம், மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. அதுல வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல அன்னைக்கு தங்கை அனிதா இறந்து போனா, தூத்துக்குடி படுகொலையும் போது தங்கை ஸ்னோலின் இறந்து போனாங்க. யாராலும் வந்து மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. இது ஒரு பக்கம். இதுல பாஜகவோட துரோகம், அதிமுகவோட துரோகம் ஊர் அறிஞ்சது, உலகம் அறிஞ்சது, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 2021 திமுக தேர்தலை எதிர்கொள்ளுது. அந்த சமயத்துல தேர்தல் காலத்துல வந்து நீட்டும் பயங்கர பேசுபொருளா மாறுது. அந்த சமயத்துல திமுக சொல்லுது, நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுது. அதை வந்து ஒரு பொதுக்கூட்ட மேடையில வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசுறப்ப, யாருக்கு மானம் இருக்கோ, யாருக்கு சூடு இருக்கோ, யாருக்கு சொரணம் இருக்கோ அவங்களால தான் நீட் தேர்வு ரத்து பண்ண முடியும், இதுதான் நீட் தேர்வை ரத்து பண்ணுவதற்கான சூத்திரம் அப்படின்னு ஒரு நையாண்டியே சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு ஒரு நேர்காணல்ல ஆவுடையப்பனுக்கு வந்து நேர்காணல கொடுத்திருந்தாரு திருச்சி சிவா. அவர் சொல்றப்ப, நீட் தேர்வை விளக்குவதற்கான சூத்திரம் எங்களுக்கு தெரியும், நாங்க அதை வந்து அதை செயல்படுத்தி நாங்க நீட் விலக்க சாத்தியப்படுத்துவோம்னு சும்மா நகைச்சுவையா நையாண்டியெல்லாம் பேசல, ரொம்ப சீரியஸா பேசுறாரு. அப்ப திமுக வந்தோடனே நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு தேர்தல் பரப்புரையில பேசுறாங்க. அதே போல திமுகவோட தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்து நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் இயற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சு ஒப்புதல் பெறுவோம், அப்படி ஒப்புதல் பெற்று நாங்க நீட் விலக்க சாத்தியப்படுத்துவோம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வுக்கு எதிராக மசோதா அந்த தீர்மானம் ஏற்றாங்களான்னா தீர்மானம் ஏற்றல. தீர்மானம் ஏற்றாம காலம் கடத்தி முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்து தீர்மானம் ஏற்றோம்னு சொன்னாங்க. ஆனா முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகுதான் தீர்மானம் ஏற்றினாங்க. அதுக்குள்ள 3 பிள்ளைகள் நீட் தேர்வுல இறந்து போச்சு. அப்படி தீர்மானம் ஏற்றினாங்க. தீர்மானம் ஏற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிற முயற்சி அது வந்து ஒன்றும் படிக்கல. ஜனாதிபதி இப்போது வரைக்கும் அதுக்கு ஒப்புதல் தரல, கிடப்புல போட்டார்.
கிடப்புல போட்டார், அதை பொருட்டாவே மதிக்கல. அப்ப என்னன்னா, இதே தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. எதுக்காகனா 1950ல முதல் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட அரசமைப்பு சட்டம் வந்து சாதி மத எந்த பாகுபாட்டின்படி யாருக்கும் எந்த சலுகையும் அளிக்க கூடாதுன்னு சொல்லுது அப்படிங்கிற விதியை பயன்படுத்தி கொண்டு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ண அன்னைக்கு நீதிமன்றம் போய் வழி ஏற்படுத்திட்டாங்க. சட்டம் வந்து சொல்லுது யாரையும் இங்க பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு சொல்லுது. அந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு இடஒதுக்கீட்டை காலி பண்ணிட்டாங்க உச்சநீதிமன்றம் போய். அன்னைக்கு இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் குரல் எழுது. அப்படி குரல் எழுந்து அன்னைக்கு சட்டம் திருத்தப்படுது. அரசமைப்பு சாசனத்துல இடஒதுக்கீட்டை பாதுகாக்கும் வகையில சட்டம் திருத்தப்படுது. அதுதான் அரசமைப்பு சாசனம் திருத்தப்பட்ட முதல் திருத்தம். முதல் திருத்தம் மேற்கொள்ளப்பட காரணமாக இருந்தது tamilnadu. அன்னைக்கு எல்லாரும் போராடினாங்க. அன்னைக்கு வந்து நேரு கிட்ட வலியுறுத்தது வந்து காமராசர், அதே போல வந்து கக்கன் உள்ளிட்ட காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவா இருந்தாங்க. காங்கிரஸ் அரசும் ஆதரவா இருந்துச்சு. அதே போல இந்த நிலத்துல எல்லாரும் போராடினாங்க. கட்சி மாறுபாடு இல்லாம எல்லாரும் போராடினாங்க. அதுல வந்து யாரோட பங்களிப்பையும் மறுப்பதற்கு எல்லாரும் போராடினாங்க. இப்படி முதல் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட தமிழ்நாட்டுல வலுவான போராட்டம் செஞ்சது போல இப்ப நீட் தேர்வுக்கான விலக்கு கோருவதற்கு வலிமையான வலுவான போராட்டம் தேவை. அப்ப அந்த போராட்டத்தை செய்வதற்காக யாரு களம் அமைக்கணும்னா திமுக களம் அமைக்கணும். ஜல்லிக்கட்டு நடப்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை, சட்டப்பூர்வமாக கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. நடக்காது என்று சொல்லப்பட்ட ஜல்லிக்கட்டு சட்டப்பூர்வமாக அனுமதி பெறப்பட்டு நடத்தப்பட்டது காரணம் வந்து tamilnadu முழுக்க கூட்ட லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் தான். அப்ப நடக்காதுன்னு சொல்லப்பட்ட ஒன்ன நிகழ்த்தி காட்டியது அந்த மக்கள் திரட்சி தான், தொடர்ச்சியான போராட்டம் தான், அறவழி போராட்டம் தான். அதே போல நீட் விலக்கு தேவை. இதுல தமிழ்நாட்டில் வந்து பாஜகவை தவிர்த்துட்டு பாக்கி யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. மக்கள்கிட்ட போய் நீட் தேர்வான்னு கேட்டு தேர்வு வேணுமான்னு கேட்டா வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க, எல்லாரும் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்ப மக்கள் இந்த நீட் தேர்வு வேண்டாங்கிற கருத்தோட்டத்துக்கு ஆதரவா இருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்? இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்? மெரினா கடற்கரையை திறந்து விடுங்க. அதிமுக கூப்பிடாதீங்க, பொதுமக்களை, மாணவர்களை, இளைஞர்களை கூப்பிடுங்க. மெரினா கடற்கரையை திறந்து விடுங்க. அற போராட்டத்துக்கு வழி ஏற்படுத்துங்க. அற போராட்டத்துக்கு வழி ஏற்படுத்தி மாணவர்களும் இளைஞர்களும் போராட்டம் நடத்துவோம். கட்சி இது சார்பு இல்லாம, எந்தவித கட்சி கொடி இல்லாம, அரசியல் மாற்றங்களை கடந்து ஒரு பொது நோக்கத்துக்காக போராடுவோம். நீட் தேர்வுக்காக மெரினா கடற்கரை திறந்து விடுங்க போராடுவதற்கு. அங்க காவல்துறை வந்து பாதுகாப்பு போடுங்க. முதல் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட எப்படி வந்து வலுவான போராட்டம் இருந்துச்சோ அதே போல செய்வோம். மெரினா கடற்கரை திறந்து விடுவாரா ஸ்டாலின்?
இல்ல அதுக்கு வந்து வழி ஏற்படுத்துவாரா உதயநிதி ஸ்டாலின்? அதை செய்யாம வள்ளுவர் கோட்டத்திலையும் சேப்பாக்கத்திலையும் இல்ல வந்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதுக்கையும் திமுக போராடும்னா இது ஏமாற்றம் இல்லையா? அதிகார வலிமை இல்லாத ஒரு கட்சி, அதிகார வலிமை இல்லாத ஒரு கட்சி, ஒரு இயக்கம், அவங்க வந்து வள்ளுவர் கோட்டத்திலையோ இல்ல சேப்பாக்கத்திலையோ அவங்க போராட்டம் பண்ணலாம். ஏன்னா அதிகார வலிமை இல்லை, அடையாள போராட்டம் செய்யலாம். அதிகாரத்தை கொண்டிருக்கிற தமிழ்நாட்டோட ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கிற மத்தியில வந்து 40 பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டிருக்கிற திமுக என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டை போராட்ட களமாக மாத்தணும். அதே போல நீங்க வட மாநிலங்களையும் போராடணும். உங்க போராட்ட நோக்கத்துக்கு ஆதரவாக வட மாநில தலைவர்களை அழைங்க, ராகுல் காந்தியே அழைங்க, உத்தவ் தாக்கரே அழைங்க, மம்தா பானர்ஜி அழைங்க, பினராயி விஜயனே அழைங்க, சந்திரசேகர ராவை அழைங்க. அழைச்சு அகில இந்திய அளவில் மாநாடு போடுங்க, மாநாடு போடுங்க. காஷ்மீர் முதல் இந்த பக்கம் tamilnadu வரைக்கும் எல்லா தலைவர் பெருமக்களையும் கூப்பிட்டு நீட் தேர்வு வேண்டாம் என்பதை வலியுறுத்தும் விதமாக இங்க மாநாடு போடுங்க. பார்லிமெண்டத்தை வந்து முடக்குங்க, எதிர்கட்சி அழைச்சிக்கிட்டு தர்ணா போராட்டம் பண்ணுங்க, தொடர்ச்சியா வலியுறுத்துங்க. 2Gயின் போது எதிர்கட்சிகள் வந்து பார்லிமெண்டத்தை முடக்கினாங்க பல நாட்கள், 2G அந்த ஊழலின் போது. அதே போல நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி தொடர்ச்சியான போராட்டம் செய்யுங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவா இருப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்களை கொண்டாடுவாங்க. அப்ப உச்சபட்சமா என்ன போராட்டம் பண்ண முடியுமோ அதை பண்ணி அரசியல் நெருக்கடி, அரசியல் அழுத்தம் கொடுத்தால்தான் நீட் தேர்வு சாத்தியப்படும். அதாவது வேளாண் சட்டங்களை நாங்க திரும்ப பெற மாட்டோம், ஒரு புள்ளி ஒரு கமா கூட நாங்க திரும்ப பெற மாட்டோம் அப்படின்னு பாஜக சொல்லுச்சு. ஆனா பஞ்சாப்ல தேர்தல் வருது, விவசாயிகள் போராடுறாங்க. அப்ப இது அரசுல மாறுன்னு தெரிஞ்ச உடனே வேற வழி இல்லாம வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றது பாஜக அரசு. அதே போல மாணவர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் தொடர்ச்சியாக போராடினா பாஜக அரசு அடிபணியும். ஒரு கட்சி போராடுது, ஒரு இயக்கம் போராட்டம் தான் ஒரு நாள் போராட்டம், அரை நாள் போராட்டம், ஒரு அடையாள போராட்டம் அப்படிதான் பார்க்கப்படும். ஆனா கட்சி சார்பற்று பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு போராடி அது காலவரையற்ற போராட்டமாக மாறினாதான் அதுக்கு அரசு அடிபணியும், அரசு பயப்படும். அப்ப அப்படிப்பட்ட போராட்டத்தை செய்வதற்கு திமுக அரசு தயாரா இருக்கா? அந்த போராட்டத்துக்கான பாதை அமைக்குமா? அந்த போராட்டத்துக்கு களத்தை தயார் செய்யுமான்னா செய்யாது. அதெல்லாம் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. செய்யாம என்னென்ன நாடகம் இருக்கோ, என்னென்ன வேடம் இருக்கோ அத்தனையும் போடுவாங்க. நாங்க tamilnadu முழுக்க 50 லட்சம் கையெழுத்து வாங்குறோம் நீட் தேர்வுக்கு எதிராக அப்படிங்கிறாங்க. தேவை 50 லட்சம் கையெழுத்து இல்லை, ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு கையெழுத்து, ஜனாதிபதியின் ஒற்றை கையெழுத்து தான். அந்த ஒற்றை கையெழுத்தை பெற்றுவிட்டால் நீட் தேர்வு சாத்தியப்பட்டுரும். அப்ப அந்த ஒற்றை கையெழுத்தை பெறுவதற்கு அரசியல் அழுத்தமும் நிர்பந்தமும் பொதுமக்களின் திரட்சி வாயிலாக கொடுக்கணுமே ஒழிய 50 லட்சம் கையெழுத்து வாங்கினேன், 5 கோடி கையெழுத்து வாங்கினேன்னா வாங்கி என்ன பயன் இருக்கு? என்ன பயன் இருக்கு? 2021 சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணுவோம். நீங்க இப்ப கேட்டா நாங்க மத்திய ஆட்சியா இருக்கோம், மத்திய அதிகாரத்துல இருக்கோம், எங்களால எப்படி முடியும், அதிகாரம் இல்லைங்கிறீங்க. அதிகாரம் இல்லைன்னா நீங்க 2024 பார்லிமெண்ட் தேர்தலை நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம் அப்படின்னு பேசினா நியாயம். ஏன்னா 24ல வந்து நீங்க இந்தியாவோட ஆட்சியை பிடிக்க போறீங்க, நாங்க ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்த போறோம் மத்தியில, அப்ப நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு பேசுறதுல தற்காயம் இருக்கு. ஆனா 21ல சட்டமன்ற தேர்தலின் போது அதிகாரம் இல்லை என்று தெரிந்தும் நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம்னு வாக்குறுதி கொடுத்துச்சு. அப்ப அந்த வாக்குறுதியை நம்பி மக்கள் வாக்கு செலுத்தியது மட்டும் இல்லாம திமுக வந்தா நீட் தேர்வு ரத்தாயிரும் நம்புனாங்க. ஏன்னா மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இல்ல வந்து பெற்றோர்களுக்கும் வந்து எந்த அளவுக்கு அதிகாரம் குறித்து தெரியும்? கல்வி மாநில பட்டியல இருக்கா, மத்திய பட்டியல இருக்கா, பொது பட்டியல இருக்கா, அதிகாரம் யார்கிட்ட இருக்கு, மத்திய அரசு இருக்கா, மாநில அரசு இருக்கா, சட்டப்பூர்வமான வாய்ப்புகள் என்ன, அந்த அளவுக்குலாம் தெரியாது. திமுக வாக்குறுதி கொடுக்குது, நாங்க வந்தா நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம்னு. அந்த வாக்குறுதி நம்பி ஓட்டு போடுறாங்க. ஆனா திமுக வந்து ரத்து பண்ண முடியல. ரத்து பண்ணுவதற்கான உருப்படியான போராட்டத்தையோ உருப்படியான முன் நகர்வையோ முன்னெடுப்புகளையோ எதையும் செய்யல. கடமைக்கு அப்பப்ப நீட் தேர்வு பத்தி ஒரு கருத்தரங்கு, ஒரு போராட்டம், ஒரு பொதுக்கூட்டம், இல்ல ஒரு அறிக்கை, இல்ல ஒரு பேச்சு, அப்படி பேசிட்டு கடந்து போயிட்டாங்க. அதனால இந்த திமுகவோட ஆட்சியில பாஜகவால அதிமுகவால வஞ்சிக்கப்பட்டு அன்னைக்கு 20 பிள்ளைகள் இறந்து போச்சு அதிமுகவோட ஆட்சி காலத்துல. இன்னைக்கு திமுக நம்பி இந்த ஆட்சியில 20 பிள்ளைகள் இறந்து போச்சு. யார் பொறுப்பேற்பது? அதிமுக பண்ணது அயோக்கியத்தனம், மாற்று கருத்து இல்லை. ஆனா திமுக இதை வச்சு அரசியல் பண்ணுச்சு. அரசியல் பண்ணி நாங்க வந்தா சாத்தியப்படுத்தோம், நாங்க சாத்தியப்படுத்தலை, இப்போ வரைக்கும் சாத்தியப்படுத்த முடியல. சாத்தியப்படுத்துவதற்கான உருப்படியான வேலையை இப்போதும் செய்யல, இப்போதும் அரசியல் தான் பண்றாங்க. அப்ப நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, நீட் தேர்வை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படி எடப்பாடி பழனிசாமி சொன்னப்ப அரசியல் பண்ணாம எதிர்கட்சி அவிகளா பண்ணும்னு கேட்டார். இப்பயும் திமுக அரசியல் தான் பண்ணுது. உளப்பூர்வமான நோக்கமோ மாணவர்கள் குறித்தான அக்கறையோ எதுவும் இல்லை. அதெல்லாம் விளைஞ்சு கொள்ள வேண்டியது. திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான். எதிர துருவமா இருந்து சண்டை போடுறது போல முயற்சி பண்ணலாம், ஆனா ரெண்டு பேரும் துரோகம் பண்றாங்க. அதனால புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், திமுகவும் அதிமுக இதுல வந்து ஏறக்குறைய ஒரே நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஒருத்தன் நெஞ்ச குத்துறான், இன்னொருத்தன் முதுகுல குத்துறான், அவ்வளவுதான் அது வித்தியாசம்.